ஹலோ ஹாய் வணக்க நண்பர்களே, நான் உங்கள் ரத்தன் மன்னி. இன்றைக்கு நான் இந்த காணொலியில் இரண்டு விடயங்களை பற்றி உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். இன்றைக்கு தேதியை பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டாம் தேதி நான்காம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. எல்லோராலும் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டு வந்த விடயம்தான் பிரபல யூடியூபர் கைது. அதன் பிறகு அவருக்கான வழக்கு விசாரணைகள் இன்றைய தினம் எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. நீதிமன்றத்தால் அவருக்கான பிணை வழங்கப்பட்டதா இல்லையா என்று சொல்லி இந்த வீடியோவில் நாங்கள் முற்று முழுதாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு தகவலும் இருக்கிறது. நகை திருட்டு. அந்த நகை திருட்டில் வந்து சாதாரணமான முறையில் இல்லாமல் அதை திருடிய நபர் வித்தியாசமான முறையில் அதை வந்து ஒழித்து வைத்திருந்தவர். அதை வந்து போலீஸார் வந்து கை கண்டுபிடித்திருக்கிறார்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நூதனமான முறையில் இப்படியெல்லாம் திருடுறத சொல்லி நீங்களும் அறிந்து கொள்வீர்கள். முற்றுமுழுதாக இந்த காணொலியை பாருங்க. இதுவரை ரதன் பென்னிங் என்ற யூடியூப் தளத்தை யாராவது சப்ஸ்கிரைப் செய்ய பார்த்து கொண்டு இருந்தீங்க இருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அப்பொழுதுதான் இப்படியான பொது விடயங்கள் நான் காணொலியாக பதிவேற்றம் செய்யும் போது நீங்களும் இலகுவாக பார்த்துக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரி வாங்க, நாங்கள் இப்போ நேரடியாக வீடியோக்குள்ளே போவோம். கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பாக பருத்தித்துறையை சேர்ந்த பிரபல YouTuber S K Krishna அவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார். என்ன காரணத்துக்காக கைது செய்யப்பட்டார் என்று சொன்னால், ஒரு மாலை பொழுது இரவு நேரம் என்று கூட சொல்லலாம். அவ்வாறான நேர நேரத்தில் ஒரு பெண் தலைமைத்துவ குடும்ப அந்த வீட்டுக்குள்ளே போய் தகாத வார்த்தை பிரயோகங்கள் மேற்கொண்டு, அது மட்டும் இல்லாமல் காணொலி எடுத்து பதிவேற்றம் செய்தார் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு அவர் மீண்டும் குறிப்பிட்ட இடம், அதாவது பண்டத்தரிப்பு சென்ற வேளை அங்கே இருந்த பொதுமக்களால் அவர் வந்து பிடிக்கப்பட்டு போலீஸ் தரத்தில் ஒப்படைக்கப்பட்டு இப்படி கைது செய்யப்பட்டிருந்தார். அதன் பிறகு அவருடைய வழக்கு விசாரணைகள் நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்தது, மல்லாக நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்தது. அவருக்கான பிணை மறுக்கப்பட்டு கொண்டுதான் வந்திருந்தது. குறிப்பாக நாங்கள் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நகர்த்தல் பத்திரம் ஊடாக கூட பிணை வழங்க கோரி கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தது. அது கூட நிராகரிக்கப்பட்டிருந்தது. மூன்று தடவை அவருக்கான பிணை நிராகரிக்கப்பட்டிருந்தது. இன்றைக்கு நடந்த வழக்கு விசாரணையை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் இரண்டாம் தேதி அவருடைய வழக்கு விசாரணைகள் இன்றைய தினம் எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. இதற்கு முன்பு கூட சொல்லப்பட்ட விடயம் என்னென்று சொன்னால், இவருக்கான பிணை வந்து வழங்க வேண்டுமாக இருந்தால் உச்ச நீதிமன்றம் தான் பிணை வழ வந்து வழங்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் உச்ச நீதிமன்றம் பிணை வழங்குறதாக இருந்தால் மூன்று மாத காலத்துக்கு முன்பாகவே அது தொடர்பான பத்திரங்கள் ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருந்தது. அதனால இவருக்கு பிணை வழங்குறது இன்றைக்கு சாத்தியமில்லை அப்படின்னு சொல்லி ஒரு சில சார்பார் ஒரு சிலராலும் சொல்லப்பட்டிருந்தது. பொதுமக்கள் தங்களுடைய கருத்துக்களை எல்லாம் சமூக வலைத்தள பக்கத்துல சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அதையெல்லாம் பார்க்கின்ற வேளை இன்றைக்கு அவருக்கான பிணை வழங்கப்பட்டுவிடும் என்று கூட நம்பக்கூடிய மாதிரியாக ஒரு தன்மை தான் இருந்தது. இருந்தாலும் இன்றைய தினம் அவருடைய வழக்கு விசாரணைகள் நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்தது. இன்றைய தினம் இரண்டாம் தேதி எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்தது. sk krishna அவருக்கு ஆதரவாக வவுனியாவை சேர்ந்த சட்டத்திரணி அண்டன் புனிதநாயகம் அவர்கள் அவருக்கு ஆதரவாக ஆஜராகியிருந்தார். இந்த சட்டத்திரணியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இதற்கு முன்னர் கூட, அதாவது மன்னாரில் வந்து வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் கைது செய்யப்பட்டு அவருடைய வழக்கு விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது அவருக்கு சார்பாக ஆஜராகி வைத்தியர் அர்ச்சனா ராமநாதன் அவர்களை வந்து நிபந்தனை பேரின் அடிப்படையில் வெளியில கொண்டு வருவதற்கு முக்கியமான ஒரு சட்டத்திறனியாக இருந்தவர் தான் இந்த திரணி அண்டம் புனித நாயகம். அப்படி இருந்த நபர் தான் இன்றைய தினம் sk krishna அவர்களுக்கு ஆஜராகி இருந்தார். இவருக்கு எதிராக, அதாவது sk krishnaக்கு எதிராக வந்த நபர், அதாவது போலீஸ் உத்தியோகத்தர் ராகவன். இப்போ இரண்டு நபர்களுக்கும் இடையிலான வாத வாதங்கள் வாத பிரதிவாதங்கள் எல்லாம் இன்றைய தினம் நீதிமன்றத்தில் கொடுக்கப்பட்டிருந்தது. இவரை வந்து இன்னும் விசாரிக்க வேண்டிய தேவை இருக்கிறதால எதிர்வருகின்ற பதினான்காம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க சொல்லி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் இன்றைய தினம் நடைபெற்ற விடயங்கள். அதன் காரணமாக ஒரு சில பேருக்கு இது வந்து ஒரு மகிழ்ச்சியாக இருக்கலாம், ஒரு சில பேருக்கு ஆஹ் கவலை அளிக்கக்கூடிய விடயமாக தான் இருக்கிறது. என்னென்னு சொன்னால் sk krishna அவர்களுடைய அந்த உதவி ஹெல்பிங் செய்கிற வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய மக்கள் பயனடைந்திருப்பார்கள். இருந்தாலும் இது தொடர்பான நிறைய விமர்சனங்கள் மக்கள் மத்தியில் வைக்கப்பட்டு கொண்டுதான் வருகிறது.
இது பாருங்க, இப்ப நான் ரெண்டாம் தேதி வந்து கோர்ட்ஸ்ல அங்கே போங்க, ஆமா போறோம் போ ரெண்டா ஆ அப்ப இப்ப பாருங்க, இப்போ கோர்ட்ஸ்ல அடுத்த கட்டம் ஒரு இது வருதுன்னு சொன்னாலே தாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்போமாம், விடியவே நித்திரையால் எழும்பிடுவோமாம். நிறைய பேர் வந்து கிருஷ்ணாக்காண்டு ப்ரே பண்ணினோமாம், நிறைய இடத்துல வந்து நிறைய வேண்டுதல் செய்யணுமாம்.
எத்தனை வருமே இந்த இந்தியாவில் இல்லை இருக்கிற ரெண்டு அண்ணையாக்கள்லாம் மறுபடியும் ஆதரவாக காய்ச்சி கொண்டிருக்கணுமே.
அதுதான் ஆஹ் வேண்டுதல் செய்யணுமான்னு கிருஷ்ணாக்காண்டு இன்னைக்கும் அதான் அது உண்மையுமா என்னன்னு சொல்றது, எப்பவுமே அந்த ஒளிந்து போகாது கிருஷ்ணாண்ட இதுண்டு எங்களுக்கு. அது இப்பத்தான் எங்களுக்கும் அது ஆழமா விளங்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனா என்ன சொல்றது, பகைக்கிறவே நீங்கள் பகைக்கிறதால எந்த ஒரு இதுவுமே உங்களுக்கு இல்லை, எங்களுக்கு தான் என்ன இதால எங்களுக்கு என்ன ஒரு நன்மை கிடைச்சிருக்கோம்னு சொன்னா இன்னும் நீங்கள் கிருஷ்ணா வந்து ஃபேமஸ் ஆகி இருக்கிறீங்களா, அதான் பிரச்சனை.
அதுதான்
இன்னைக்கு அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு யூடியூப்புக்குள்ள, அதாவது தன்னுடைய சேனலுக்குள்ள மட்டும்தான் அவர் அறிமுகமாயினவர். இன்னைக்கு வந்து இந்த உலக நாடு ஃபுல்லா டிவிஎல் சேனல்கள் எல்லா இடமே இன்னைக்கு ஃபேமஸா வந்திருக்கு. யாரும் வந்து கொமெண்ட்ஸ்ல எழுதி இருந்தது, கிருஷ்ணா வந்து ஏழைகளுக்கு எவ்வளவு உதவி செய்தவர், எவ்வளவு செய் அப்படி ஒரு இது செய்தவர். ஆனா இன்றைக்கு உள்ளுக்குள்ள போய் இருந்து இன்றைக்கு தன்னை தான் உள்ளுக்குள்ள இருக்க இன்றைக்கு அவரை வச்சு உழைச்சு வாழ்றவே மிதிக்கிறமா.
உண்மைதான். இன்றைக்கு எத்தனையோ இன்றைக்கு யூடியூப்ல பார்த்தா இன்றைக்கு எங்க பார்த்தாலும் sk vlog sk vlog கொண்டா இல்லை யூடியூப் பண்ணாலும் மற்ற தம்பியின் பழைய வீடியோல அடுத்தடுத்து போட்டு போய் கொண்டு அதெல்லாம் மேலே பார்த்து எத்தனையோ யூடியூபர் மாதிரி இன்றைக்கு கிருஷ்ணாவுடைய யூடியூப்பை பிறகு தொடங்கினாக்கள் எல்லாம் பார்த்து அதனால இன்றைக்கு நல்லா வந்தாக்கள், அதன் மூலமா அவ்வளவு காரியத்தை பெற்றாக்கள்.
நல்லதுதானா, நல்லதுதான் இப்பவும் அவர் செய்யறாரு அம்மன் சொல்லிக்கிறோம். அதான் இன்றைக்கு அவர் உள்ளுக்குள்ள, அதான் உள்ளுக்குள்ள இருந்து கொண்டும் இன்றைக்கு தொழில்கள் எல்லாத்தையும் இன்னும் செய்து கொண்டிருக்கிறோம் சொல்லி உண்மைதான். இன்றைக்கு அவர் உள்ளுக்கு இருந்தாலும் இன்றைக்கு அவரை போட்டு பிள்ளையா கதைச்சானே நல்லதா கதைச்சானே இன்றைக்கு அவரை வச்சு உழைப்பு தான், வேற ஒன்றும் இல்லை. அது பிரச்சனை இல்லை. அவர் அவர் நன்மைதான் எல்லாமே செய்து கொண்டிருக்கிறார். இது அவருக்கு கிடைச்ச ஒரு அதான் எந்த பிரச்சனையும் இல்லை.
ஓகே, பிரச்சனை இல்லை. அவரை பற்றி நீங்கள் வீடியோ போடுற உழைக்கிற ஆள் எல்லாம் நான் நல்லா பேசும் பொழுது அது எங்களுக்கும் ஒரு சந்தோஷம் இல்லை, அது உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமா இருக்குமே.
இப்ப அவரு கட்டாயம். அப்போ இதெல்லாம் இந்த மாசத்தோட போட்டுக்கோ.
சரி, நாங்கள் இப்ப அடுத்த விடயத்துக்கு வருவோம். ஒரு வித்தியாசமான முறையில நகை திருட்டு சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. இது சினிமா பாணியில வருகின்ற மாதிரியான ஒரு திருட்டு சம்பவம் தான் நடைபெற்றிருக்கிறது. இலங்கையில கோமாகம என்று சொல்லி அழைக்கப்படுகின்ற இடத்துல தான் இந்த நகை திருட்டு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. அந்த சம்பவத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு சம்பவம் ஒன்று நடைபெற்று நகை திருட்டு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. இதை வந்து இந்த குறித்த நபர் தான் திருடி இருக்கலாம் என்று சொல்லி சந்தேகத்தின் அடிப்படையில ஒரு போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதன் காரணமாக போலீஸ் அவர்களும் போலீஸ் உத்தியோகத்தர்களும் வந்து குறித்த நபரை அழைத்து விசாரணை செய்திருக்கிறார்கள். அப்ப அந்த விசாரணையின் அடிப்படையில் அந்த குறித்த நபர் ஆஹ் முரண் ஒன்றுக்கு புறம்பாக சில தகவலை வந்து சொல்லியிருக்கிறார். அப்ப அதை அவர் சொன்ன தகவலின் அடிப்படையில இவர் மீது சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது. அப்ப உடனே வந்து இவரை வந்து மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தலாம் என்று சொல்லி அவர்கள் தீர்மானித்து மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தியிருக்கிறார்கள். மருத்துவ பரிசோதனை என்று சொல்லி வரும்போது முழு உடலையும் வந்து ஸ்கேன் செய்து பார்த்திருப்பார்கள். அப்ப அந்த ஸ்கேன் செய்து பார்க்கின்ற சந்தர்ப்பத்துல ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவல் தான் போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு வந்து கிடைத்திருக்கிறது. என்னென்னு சொன்னா அவருடைய உடம்புக்குள்ளேயே மறைத்து வைத்திருக்கிறார். அதாவது உடம்புக்குள்ள மறந்து மறைத்து வைத்திருக்கிறார் என்று சொல்லி வரும்போது திருடப்பட்ட நகைகளை அவர் வந்து விளங்கி விழுங்கி இருக்கிறார். அந்த குறித்த சந்தேக நபர் விழுங்கி இருக்கிறார். அவருடைய வயிற்று பகுதியில அந்த நகைகள் வந்து காணப்பட்டிருக்கிறது. பாருங்கள், இவ்வாறான முறையிலெல்லாம் திருட்டு சம்பவங்கள் நடைபெற்றிருக்கிறது என்று சொல்லி ஆஹ் இவ்வாறான சம்பவங்கள் நான் நினைக்கிறேன் அந்த வேறு வேறு நாடுகள்ல இருந்து சில நாடுகளுக்கு போகும்போது ஆஹ் சில திரைப்படங்கள்ல வர்ற மாதிரியான நகைகளை விழுங்குறது, போதை வஸ்துகளை விழுங்குறது அப்படின்னு சொல்லி நாங்கள் சில இடங்களில் பார்த்திருக்கிறோம். அவ்வாறான முறையில தான் இந்த நகை திருட்டு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. பாருங்க மக்களே, எவ்வாறான முறையில எல்லாம் இந்த திருட்டு சம்பவம் எல்லாம் நடைபெற்று கொண்டு இருக்கிறது என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். ஆஹ் சாதாரணமான ஒரு திருடன் திருடி விட்டால் தன்னுடைய பொக்கெட்டுக்குள்ளேயே ஏதாவது இடத்துலயோ ஒழித்து வைக்கலாம். ஆனால் தன்னுடைய உடம்பு பகுதிக்குள்ளேயே அதை வந்து விழுங்குறது வந்து சாதாரண விடயம் இல்லை. ஆஹ் இப்படியெல்லாம் விழுங்கி அதை வந்து திருட்டு சம்பவத்தில் ஈடுபடுறது ஒரு மிகப்பெரிய குற்றம். அதை வந்து இவர்கள் செய்திருக்கிறார்கள். ஆனால் இது வந்து மருத்துவ பரிசோதனை ஊடாக கண்டறியப்பட்டிருக்கிறது. ஆஹ் அது மட்டும் இல்லாமல் இந்த குறித்த நபர் போதை வஸ்துகள் பாவிக்கிற மாதிரியான ஒரு தகவலும் வந்து அந்த போலீஸ் உத்தியோகத்தர்களால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் இன்றைய தினம் நடைபெற்ற விடயங்கள். ஆஹ் இன்றைக்கு நான் இந்த உங்களோட பகிர்ந்து கொண்ட இந்த விடயங்கள் இரண்டு விடயங்களை பற்றியும் ஆஹ் சொல்லப்பட்ட விடயங்கள் சமூக வலைத்தள பக்கங்கள் என்னுடைய செய்திகளில் பிரசுரமாக இருக்கின்ற செய்திகளின் அடிப்படையில் தான் நான் இன்று உங்களோட இந்த தகவலை வந்து பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இது வந்து என்னுடைய கருத்து. இப்போ சில கருத்துக்கள் வந்து என்னுடைய கருத்தாக இருக்கிறது. இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்ற உங்களுடைய கருத்தை நீங்கள் சொல்லத்தானே வேணும். அப்போ உங்களுடைய கருத்தையும் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.